செங்கோட்டையில் சூர்யாங்கிற ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு கவிதான்னு ஒரு அக்கா இருந்தா. அவளுக்கு கல்யாணம் ஆகி அவளோட கணவன் வீட்டில் தான் அவள் இருந்தா. ஆனாலும் அப்பா அம்மா இல்லாததால் தம்பியை தனியாக விட மனசு இல்லாமல் தினமும் தம்பியை பார்க்க வந்துடுவா. அன்னைக்கு ஒரு நாள் அவள் தம்பியை பார்க்க வரும்போது அவளோட தம்பி சூர்யா அவன் ரூமில் எதையோ கோபமாக தேடிட்டு இருந்தான். கவிதா காஃபியோட சூர்யாவை ரூமுக்குள்ளே வந்து பார்த்தா. என்ன சூர்யா, காலையிலேயே இவ்வளோ பதட்டமா எதை தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு சூர்யா, நீ ஏன்க்கா எப்போ பாரு என் ரூமுக்குள்ளேயே வர்ற, இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய கம்பெனியில் இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொன்னான். நிம்மதியாக என்னை கிளம்ப விடு அப்படின்னு கத்துனான். அதுக்கு கவிதா, இல்லை சூர்யா, நேற்று நைட்டு கூட அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சிட்டியான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு சூர்யா கோவமா, எனக்கு தெரியும்க்கா, நீ ஒன்றும் எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை, நீ உன் வீட்டுக்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு திட்டி அனுப்பிட்டான். கவிதாவும் சூர்யா ரூமை விட்டு ரொம்ப சோகமாக வெளியே போயிட்டா. சூர்யாவும் இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு வந்துட்டான். ரிசப்ஷனுக்கு வந்த அப்புறம்தான் தெரிஞ்சது, ஐயோ முக்கியமான ஃபைலை வீட்டில் மறந்துட்டு வந்துட்டோமே, இப்போ வீட்டுக்கு போயிட்டு வர நேரம் இல்லையே, இந்த வேலையும் போச்சா அப்படின்னு கண் கலங்கி ஓரமாக உட்காந்துட்டான். திடீர்னு யாரோ சூர்யா சூர்யான்னு கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. அவன் திரும்பி பார்த்தா அவனோட அக்கா கவிதா கையில் ஃபைலோட நின்றுக்கிட்டு இருந்தா. இந்தா சூர்யா, கிளம்புற அவசரத்தில் ஃபைலை வீட்லேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். இதை பார்த்த சூர்யா, அக்கா நான் ஃபைலை வீட்டில் மறந்து வச்சது உனக்கு எப்படி தெரியும், எப்படி இங்கே வந்த? நம்ம வீட்டில் இருந்து இங்கே வர்றதுக்கு 10 கிலோமீட்டர் தூரம் இருக்குமே, எப்படி இங்கே வந்து சேர்ந்த அப்படின்னு கேட்டான். அதுக்கு கவிதா, நீ வீட்டை விட்டு கிளம்புன உடனேயே நீ ஃபைலை மறந்து வச்சுட்டு போனதை நான் பார்த்துட்டேன், அதனால தான் பஸ்ஸுக்காக நின்று நேரத்தை கடத்தாமல் ஆட்டோ பிடிச்சி இங்கே உடனே வந்துட்டேன் அப்படின்னு கவிதா சொன்னான். இந்தா இது பிடி, முதல்ல உன்னோட இன்டர்வியூவை அட்டன் பண்ணு அப்படின்னு சொன்னான். உடனே அதை வாங்கிக்கிட்டு சூர்யாவும் ரொம்பவும் உற்சாகத்தோட இன்டர்வியூ நடக்கிற அந்த ரூமுக்குள்ளே போனான். சூர்யாக்காக அக்கா கவிதா அந்த ரூம் வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தா. இன்டர்வியூவும் முடிஞ்சது. சூர்யா ரொம்பவும் சிரித்த முகத்தோட அந்த ரூமை விட்டு வெளியில் வந்தான். கவிதா சூர்யாவை பார்த்து கேட்டா, என்னப்பா சூர்யா, வேலை கிடச்சிடுமா அப்படின்னு கேட்டா. சூர்யாவும் ரொம்பவும் சந்தோஷமா, அக்கா எனக்கு வேலை கிடச்சிருச்சுக்கா அப்படின்னு சொன்னான். கவிதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
சூர்யா கவிதாவை பார்த்து கேட்டான், அக்கா காலையில் தான் நான் உன்னை அவ்வளோ திட்டினேன், ஆனால் நீ எனக்காக இவ்வளோ தூரம் ஃபைலை கொண்டு ஓடி வந்திருக்கியே அப்படின்னு கேட்டான். அதுக்கு கவிதா சொன்னா, டேய் நீ என்னதான் எனக்கு தம்பியாக இருந்தாலும் நம்ம அம்மா அப்பா போனதுக்கப்புறம் உன்னை நான் என்னோட குழந்தையா தாண்டா பார்க்குறேன். நீ திட்டினாலும் அடித்தாலும் என்னோட தம்பிடா நீ அப்படின்னு சொன்னான்.
அன்னைக்கு கவிதாவோட பாசத்தை சூர்யா ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டான். எவ்வளோதான் அடித்தாலும் பிடிச்சாலும் நமக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு முதல்ல வந்து நிற்கிறது நம்ம சொந்தங்கள் தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.